நீங்கள் புத்தருடைய லைஃப்பை படிச்சிருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க. அவர் வந்து ஒரு சாதாரண நபர் இல்லை, ஒரு அரசகுமாரன். அவர் எவ்வளோ செல்வாக்காக இருந்திருப்பார். ஆனால் அவருக்கு வந்து அவ்வளோ செல்வாக்காக இருந்தவருக்கு நிறைய ஏதோ ஒரு பிரச்சனைகள், மனப்பிரச்சனை, ஒரு கல்யாணம் ஆகி குழந்தை கூட இருந்தது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் ஒரு மனவேதனையில் இருந்திருக்கிறாரு. அப்போ அவருக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த மனவேதனையிலிருந்து விடுபடுறது எப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணுங்கிறதுல அவர் ஒரு தீவிரமாக இருந்துடுறாரு. மனைவி மக்களை திறந்துடுறாரு, அரச பதவியை திறந்துடுறாரு, இந்த காட்டுக்கு வந்து தவங்கள் தியானங்கள் பண்ணுறதுக்கு கிளம்பிடுறாரு. ஏன்னா யாராக இருந்தாலுமே ஆன்மீகம்னு வந்தாலே ஆன்மீகத்தில் ஒரு முடிவெடுத்தை கண்டுபிடிக்கணும்னாலும் ஒரு தியானத்தை கற்றுக் கொடுத்துட்றாங்க. அப்போ அவரும் அதே மாதிரி தான் வராரு. அவருக்கு 2 குருநாதர்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த 2 குருநாதர்களும் இருந்து என்னெல்லாமோ தியானங்களை கற்றுக் கொடுக்குறாங்க. இவரும் என்னெல்லாமோ கற்றுக் கொடுக்குறாரு, என்னெல்லாமோ அனுபவங்கள்லாம் கிடைக்குது. ஏன்னா தியானம் பண்ணும்போது நிச்சயமாக அனுபவம் கிடைக்கும். ஏன்னா தியானங்களில் நிறைய பவர்ஃபுல்லான தியானங்கள்லாம் இருக்குது, அனுபவங்கள் கண்டிப்பாக கொண்டு வரும். அதே மாதிரி அவருக்கும் நிறைய அனுபவங்கள் ஏற்படுது. ஆனால் ஒரு கட்டத்தில் என்னென்னு சொன்னால் அந்த அனுபவங்கள் வந்து உயிரோட்டம் இல்லாதபடி தெரிஞ்சிருது அவருக்கு. அதனால் அனுபவங்கள் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி. ஆனால் இப்போ நாமள மாதிரி 40 வருஷம் கடும்படலை, ஒரு 6 வருஷமோ 7 வருஷமோ அப்படி தான் பண்ணுறாரு. கம்ப்ளீட்டாக இதே மாதிரி தான் என்னென்னு சொன்னால் எல்லாமே இப்போ தூக்கி போட்டுறணும்னு சொல்லி எல்லா முயற்சியும் தூக்கி போட்டுட்டு எதுவுமே இதுக்கு மேலே ப்ரொசீட் பண்ணுறதுக்கு வழியே தெரியலாமல் எல்லாத்தையும் தூக்கி போட்டு உட்காந்துடுறாரு. ஒரு மரத்தடியில் உட்காந்துடுறாரு, எல்லாத்தையும் தூக்கி போட்டு அவருக்கு எந்த முயற்சியுமே இல்லாதபடி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு உட்கார்ந்த நிலையில் அப்போ அவருக்கும் இதே ஒரு மாற்றம் ஏற்படும். அப்போ அந்த மாற்றத்தை வந்து அவருக்கு வந்து நிர்வாண நிலைன்னுட்டு பேர் கொடுக்குறார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்களில் புத்தருடைய வழிமுறை என்னன்னு சொல்லி சொன்னால் ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு கண்டுபிடிச்சாருங்கிற மாதிரி ஏதோ வகையில் எப்படி எல்லாமோ சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸாக்டாக அவருக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத கரெக்டாக விளக்கமாக சொல்லவே இல்லை. புத்தர் கூட இருந்திருக்கிறாங்க, எத்தனை பேரும் இருந்திருக்காங்க, ஞானி ஆயிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அவருடைய அருகாமையில் வந்து ஏதோ ஒரு வகையில் கம்யூனிகேட் ஆகிருக்கு. ஆனால் எக்ஸாக்டாக அது கரெக்டாக கம்யூனிகேட் ஆகலை. அதனால் என்னன்னு சொன்னால் இப்போ புத்த மதத்துக்கு இருந்தவங்க எல்லாருமே அந்த ஞானம் அடைய முடியும்னு சொல்ல முடியாது. அதனுடைய மெசேஜ் வந்து கரெக்டாக கம்யூனிகேட் ஆகலை. ஏன்னா இது வந்து என்னன்னு சொன்னால் எதையுமே பண்ணணுமா பண்ண வேண்டாமா, பண்ணணுங்கிற மாதிரியும் இருக்குது, பண்ண வேண்டாமோங்கிற மாதிரியும் இருக்குது. ஒரு டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறதுனால எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்க. ஏன்னா செய்யணும்னுட்டும் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியிருக்கு, செய்ய வேண்டான்னு சொல்ல வேண்டியிருக்கு. அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷனில் தான் இந்த ஞான அம்சமே இருந்துக்கிட்டே இருக்கு.
இப்போ இதெல்லாம் நான் ஞானமெல்லாம் அடைஞ்சதுக்கு பிறகு தான் எனக்கு வந்து ஞானம்னா என்ன, லிபரேஷன்னா என்னங்கிற வித்தியாசமே எனக்கு பின்னால் தான் தெரிஞ்சுது. ஆனால் உண்மையிலே என்னன்னு சொன்னால் ஞானம் வேறு, லிபரேஷன் வேறு. லிபரேஷன் ஒன்று தான் இருக்கிறதுல நேச்சுரலான இயற்கையானது. ஞானங்கிறது ஒரு இன்டலெக்சுவல் கன்க்ளூஷன் தான். நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறதும், ஒரு அறிவுபூர்வமான ஒரு முடிவுக்கு வர்றதும். முதல்ல ஞானம்ட்டு ஒரு நிலையே கிடையாது. ஆனால் லிபரேஷனுங்கிறது இருக்குது. லிபரேஷனுங்கிறது நம்முடைய இருக்குது. ஆனால் அந்த லிபரேஷன் வந்து நம்ம அடைய வேண்டிய அவசியமும் கிடையாது. லிபரேஷன் தான் நம்முடைய இயற்கையான நிலையே, லிபரேஷன் தான். ஆனால் நாம் என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால், ஒரு நல்ல நிலையில் இருக்கணும்னு சொல்லி நம்ம என்னதோ போராடிடுறோம். அதுதான் என்ன சொன்னால் லிபரேஷனுக்கு எதிராக வந்துடுது. ஏன்னா லிபரேஷனுங்கிறது புத்தம் புதுசாக இருக்குது, மொமெண்ட் பை மொமெண்ட் புதுசாக இருக்குது. ஒவ்வொரு கணந்தோறும் புத்தம் புதுசாகவே இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் நாம் என்னன்னு சொன்னால் ஏதோ ஒரு நல்ல நிலை வேணும்னு சொல்லி பிடிச்சி வைக்கிறதுனால நமக்கு நாமளே போராடிடுறோம். ஆனால் இயற்கைங்கிறது மொமெண்ட் பை மொமெண்ட் புதுசு. ஆனால் நாம் ஒரு நல்ல நிலை வைக்கணும்னு சொல்லி ஒரே நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணிடுறோம். அப்போ ஞானம் அடைஞ்சதுக்கு பிறகு தான் என்ன சொன்னால் உங்களை நீங்களே சுதந்திரமாக விட்டுறீங்க. உங்களுடைய மனோ இயக்கத்தை, உங்களுடைய இயக்கத்தை நீங்கள் சுதந்திரமாக எப்போ அனுபவிக்கிறீங்களோ அந்த அனுமதிக்கிறதுக்கு தான் ஞானம் தேவை. உங்களை நீங்களே அப்படியே கீழே போட்டுற வேண்டியதான். உங்களுக்கு வந்து உங்களை நீங்கள் நிர்வாகம் பண்ணவே கூடாது. உங்களை இயற்கைக்கு விட்டுருங்க, உங்களை கையில் எடுக்காதுங்க நீ சொல்லி உங்களை நீங்களே கீழே போடுறதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். நீங்கள் அந்த முடிவு எடுக்கிறதுக்கு பேர் ஞானம். ஆனால் நிறைய பேருக்கு என்னன்னு சொன்னால் என்னெல்லாமோ முயற்சி பண்ணி பார்த்து கடைசி நிலையில் இந்த நிலை வருது.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 13/12/2024 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது. ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த 7 வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.